செகாவின் கவிதைகள். எதார்த்தம் என்னன்னு பார்த்துடலாமா? மௌனமே சம்மதம் மனது சொன்னாலும் பேசி தீர்க்கவே பெரிதும் பிடிக்கிறது. சமாதானமே சரி என்று சண்டைகள் சொன்னாலும் முரட்டு பிடிவாதம் முரண்டு பிடிக்கிறது. அன்பு பெரிதென்று அனுபவம் சொன்னாலும் கோபம் குறுக்கிட்டு கெடுத்து தொலைக்கிறது. அனுபவம் பெரிதென்று அறிவு சொன்னாலும் அடுத்த வேளை தவறாமல் வயிறு பசிக்கிறது. கருணை பெரிதென்று கண்ணீர் சொன்னாலும் கடந்து போய் என்று கடமை அழைக்கிறது. கருணை பெரிதென்று கண்ணீர் சொன்னாலும் கடந்து போய் என்று கடமை அழைக்கிறது. உதவி செய்யென்று உள்ளம் சொன்னாலும் உனக்கேன் வம்பென்று உலகம் தடுக்கிறது. உதவி செய்யென்று உள்ளம் சொன்னாலும் உனக்கேன் வம்பென்று உலகம் தடுக்கிறது. நம்பிக்கை பெரிதென்று நட்பு சொன்னாலும் தூரத்தே உறவுகொள் துரோகம் சொல்கிறது. நம்பிக்கை பெரிதென்று நட்பு சொன்னாலும் தூரத்தே உறவுகொள் துரோகம் சொல்கிறது. உறவு பெரிதென்று உணர்வு சொன்னாலும் மானம் பெரிதென்று மனது துடிக்கிறது. உறவு பெரிதென்று உணர்வு சொன்னாலும் மானம் பெரிதென்று மனது துடிக்கிறது. துறவு கொள் என்று துன்பம் சொன்னாலும் தூங்கி எழுந்தவுடன் மறந்து தொலைக்கிறது. துறவு கொள் என்று துன்பம் சொன்னாலும் தூங்கி எழுந்தவுடன் மறந்து தொலைக்கிறது. கனவு பெரிதென்று திறமை சொன்னாலும் கடமை பெரிதென்று குடும்பம் சொல்கிறது. கனவு பெரிதென்று திறமை சொன்னாலும் கடமை பெரிதென்று குடும்பம் சொல்கிறது. வாய்ப்பு பெரிதென்று வாழ்க்கை சொன்னாலும் வாங்கிய கடன் பெரிதென்று வங்கி சொல்கிறது. வாய்ப்பு பெரிதென்று வாழ்க்கை சொன்னாலும் வாங்கிய கடன் பெரிதென்று வங்கி சொல்கிறது. போரும் புயலுமாய் நாட்கள் நகர்ந்தாலும் மாறும் மாறும் என்றே மனது சொல்கிறது. போரும் புயலுமாய் நாட்கள் நகர்ந்தாலும் மாறும் மாறும் என்றே மனது சொல்கிறது. போகும் பாதை வெகு தூரம் இருந்தாலும் போகும் பாதை வெகு தூரம் இருந்தாலும் சீரும் சிறப்புமாய் செழிக்கும் வாழ்க்கை என்றே வழிப்பூக்கள் சொல்கிறது. சீரும் சிறப்புமாய் செழிக்கும் வாழ்க்கை என்றே வழிப்பூக்கள் சொல்கிறது. நம்பிக்கையோடு நடைபழகுவோம். நலம் விளையட்டும். நன்றி, வணக்கம்.